இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்க்கவிருப்பது கும்பராசிக்கான 2026 ஆண்டு பலன்களை பத்தி பார்க்க போறோம். பொதுவா ஆண்டு பலன்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வருட கிரகங்களின் கோச்சார நிலை பொறுத்து நம்ம அதை பார்க்கணும். அந்த வகையில முதல்ல உங்களது ராசிநாதன் சனி பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல சஞ்சரித்து வருகிறார். ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சரித்து வருகிறார். பாம்பு கிரகங்களாகிய ராகு கேதுக்கள் ராசியிலே ராகு பகவானும் ராசிக்கு 7ஆம் இடத்தில் கேது பகவானும் சஞ்சரித்து வருகிறார்கள். 12 ராசிகள்ல இந்த சிம்ம ராசிக்கு அடுத்து கடுமையான நெருக்கடியில இருக்கக்கூடிய ராசி அன்பர்கள் இந்த கும்ப ராசி அன்பர்கள். பொதுவா பாத்தீங்கன்னா இந்த ஏழரை சனி 3 கட்டங்களாக நடக்கும் ஒரு குறிப்பிட்ட ராசிக்கு. அந்த வகையில ராசிக்கு 12ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் போது அது விரயச்சனியாக செயல்படும். ராசியிலே சஞ்சரிக்கும் போது அது ஜென்ம சனியாக செயல்படும். மூன்றாம் கட்டமாக ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான் செல்லும் போது பாத்தீங்கன்னா அது பாத சனியாக செயல்பட்டு கொண்டிருக்கும். அந்த வகையில இப்ப கும்பராசி அன்பர்களுக்கு இப்போ பாத சனி இப்ப நடப்புல இருக்கு. இந்த ஏழரை சனி பாத்தீங்கன்னா இந்த ஏழரை சனியில 5.5 வருஷம் கடந்திருக்கீங்க, மீதி இருக்கிறது 2 வருஷம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்போ ராசியிலே ஒரு பாம்பு கிரகம் ராகு வந்து சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். அதுதான் இப்ப கடுமையான நெருக்கடியை இந்த கும்பராசிக்கு தந்து கொண்டிருக்கிறது.
ஐயா,
பாம்பு கிரகங்கள் ராசியிலே சஞ்சரிக்கும் போது என்ன சார் நடக்கும் அப்படின்னா, ஜான் ஏறனா முளம் சறுக்கும்.
எங்க அப்பா அப்பவே சொன்னா, மகனே உனக்கு ஆழமான எதிர்காலம் இருக்குடான்னு. ஆனா இப்படி ஆழமா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
உங்களது முயற்சிக்கு தக்க பலன் இப்போ கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த ஏழரை சனியோட கடைசி கட்டத்துல இருக்கிறதுனால நிறைய போராட்டங்களை வந்து சந்திச்சு அதன் பிறகே வந்து பாத்தீங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்கள் வாழ்க்கையில வந்து ஒரு நல்லதொரு மாற்றத்தை நிச்சயமாக பார்க்க முடியும். அப்ப மீதி இருக்கிற இந்த 2 வருஷ கால பாதசனியை நம்ம எளிமையா கடந்துடலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு பக்கம் இருக்கும்போது, இந்த ராசியிலே ராகு பகவான் இருந்து பல இன்னல்கள், ராகு அப்படிங்கிறது நிழல் கிரகங்களாக இருக்கிறதுனால நம்மளுடைய நிழல் கர்மாவை பிரதிபலிக்கும். அப்போ நம்ம எப்பவோ செஞ்ச தவறுக்கு இப்ப நம்ம பதில் சொல்ல வேண்டிய காலகட்டத்துல இருக்கோம். இந்த கும்பராசிக்காரர்கள் படும் கஷ்டம் அவ்வளோ கஷ்டத்துல இருக்கீங்க.
என் வாழ்க்கையில் இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
குறிப்பா உத்தியோகத்துல படக்கூடிய அவமானங்கள் உங்களால வெளியில கூட சொல்ல முடியாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, பாம்பு கிரகங்கள் என்ன செய்யும் அப்படின்னா, ஒரு கிரகத்தின் மீது பயணிக்கும் போது, அப்ப சந்திரன் மீது இந்த ராகு பயணிக்குது. சந்திரன் தாங்க மனசு, உடல். அப்போ இந்த இரண்டையும் பார்த்தீங்கன்னா அந்த ராகு ஒரு உழுக்கு உலுக்கி பார்க்கும். ஒரு இனம் புரியாத பயம், எதுக்கு பயப்படுறோம்னே தெரியாது. வேலைக்கு தான் அப்படின்னு இல்லை, உடம்புல ஏதேனும் ஒரு சின்ன பிரச்சனை இருந்தாலும் அதுவாயிருமோ இதுவாயிருமோ, உடம்புல அந்த பிரச்சனை இருக்குமோ, இந்த நோய் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு இனம் புரியாத பயத்தை ஏற்படுத்தக்கூடிய காலம். ராசிநாதனே சனியா இருக்கிறதுனால கும்பராசி அன்பர்கள் உடல் உழைப்புக்கு பயப்பட மாட்டாங்க. அப்ப இந்த காலகட்டத்துல உங்களது உழைப்பை மற்றவர்கள் உறிஞ்சக்கூடிய காலகட்டம்.
இந்தம்மா, அந்த நீல பக்கெட் என்னதுமா?
அதனால என்னப்பா, என்னது நீல பக்கெட்டு தான், மாறினா ஒண்ணும் தப்பு இல்ல.
அதுல தண்ணி இருக்குதுமா. ஐயோ,
சுத்தி இருக்கவங்கெல்லாம் உங்க உழைப்பை வந்து பயன்படுத்திக்குவாங்க. ஆனா அந்த ரெக்கக்னிஷன் உங்களுக்கு கிடைக்காம போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வீடியோவோட இறுதியில இதற்கு எந்த ஒரு பிரச்சனைக்கும் பார்த்தீங்கன்னா வழிபாடு தான் தீர்வு. அப்ப அதற்குரிய தெய்வ வழிபாட்டை நம்ம தொடர்ச்சியாக செய்யும் போது கண்டிப்பாக அந்த பிரச்சனையை நம்ம குறைச்சிக்கலாம். அந்த பாரத்தை நம்ம தாங்கி கொள்ளக்கூடிய சக்தி இருக்கும். இந்த வீடியோவோட இறுதியில அது என்ன வழிபாடுங்கிறத நான் குறிப்பிட்டு நான் சொல்றேன். ராசிக்கு 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். அந்த 7ஆம் இடத்துல இருக்க கேது பார்த்தீங்கன்னா சிம்ம வீட்டுல பயணிக்குது. அப்ப 7ஆம் இடமும் இங்க பாதிப்படையுது. நீங்க யாரை சார்ந்து வாழ்கிறீர்களோ அதான் 7ஆம் இடம். மேலதிகாரியை குறிக்கக்கூடிய காரக கிரகம் பார்த்தீங்கன்னா சூரியன். அப்போ வேலை செய்யற இடத்துல மேலதிகாரியுடைய தொல்லைகள் அதிகரிக்கும்.
என்ன சவுண்ட் ஜாஸ்தியா குடுக்குறியா? ஒரு வேலை செய்ய தெரியாம நீங்க வருவீங்க.
ராசியிலே ராகு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கையில பொருளாதாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செலவுகளை ஏற்படுத்துவார். ராசியில ராகு இருக்கும்போது கையில காசு தங்காத சூழ்நிலையில இருக்கும்.
வரவுக்கு மீறி செலவு இருக்கும். அப்ப ஏழாம் இடங்கிறது களத்திர பாவகம். அப்ப திருமண வாழ்க்கையை இங்க சுட்டி காட்டும். அப்ப கேது இருக்கிறதுனால தேவையில்லாத ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு சின்ன சின்ன சண்டைகள் உருவாகக்கூடிய அமைப்புகள் உண்டு. அப்ப கணவன் மனைவியிடையே அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் நிலவும்.
பொண்டாட்டின்னு வந்துட்டாலே அவளுங்க வாய கட்டவே முடியாது.
அப்ப இது போன்ற சமயத்துல உங்களது சொந்த ஈகோவை கொஞ்சம் குறைச்சி நீங்க விட்டு கொடுத்து போறதுதான் நல்லது. பொதுவா பாம்பு கிரகங்கள் ராசியில இருக்கும்போது பாத்தீங்கன்னா சொந்த ஊர்ல பூர்வீகத்துல இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி இருக்காது.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால சொல்றேன். எப்ப இந்த ஊர் உன்னை மதிக்கிறியோ நீ இந்த ஊரை மதிக்காத.
அப்ப ஊரை விட்டு கிளம்பி வெளியூர் வெளிமாநிலத்துல நீங்க வந்து உத்தியோக நிமித்தமா கிளம்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பு நிச்சயமாக உண்டு, பொருளாதார உயர்வு இருக்கும். இந்த ராகு பகவான் என்ன செய்வார் அப்படின்னா இந்த மாதிரி நெருக்கடியான காலகட்டத்திலையும் அதிர்ஷ்டத்தை நோக்கி நம்மளுடைய மனம் வந்து போகும்.
ஒரே நாள்ல எவனும் கோடீஸ்வரன் ஆயிட முடியாது. அப்படி ஒரே நாள் ஆனா அந்த பணமும் வசதியும் நிலைக்கவே நிலைக்காது.
அப்ப இந்த மாதிரியான கடுமையான நெருக்கடியான காலத்துல உங்களது உழைப்பின் மீது கவனத்தை செலுத்துங்கள். அப்ப உங்களுடைய பொருளாதாரம் சார்ந்த வளர்ச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப படிப்படியாக தான் இருக்கும். உடனடியாக நம்ம பெரிய ஆள் ஆகணும் அப்படிங்கிற ஒரு தேவையில்லாத எண்ணத்தை வந்து ராகு விதைப்பார்.
விதை விதைச்சோன்னு பழம் சாப்பிடணும்னு நினைக்க முடியுமோ?
இது போன்ற நேரங்கள்ல ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்கள்ல கண்டிப்பாக ஈடுபடவே கூடாது. உங்களது முதலீட்டை ஷேர் மார்க்கெட்ல போடாதீங்க. ஷேர் மார்க்கெட்டுக்கு உகந்த காலகட்டம் இல்லை. உங்களது ராசிக்கு இரண்டாம் இடத்துல பாத சனி இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இரண்டாம் இடத்துல பேச்சை குறிக்கக்கூடிய இரண்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிக்கிறார். உங்களது பேச்சை குறைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய இயல்பான பணியை செய்யுங்கள். அதே நேரத்துல பொய் பேசாத மனுஷனே கிடையாது. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல, தவிர்க்க முடியாத சந்தர்ப்பத்துல எல்லாரும் பொய் பேசுவோம். அப்ப இந்த நேரத்துல பொய் அதிகமாக பேசாதீர்கள். நீங்க சொல்ற ஒரு சின்ன பொய் கூட உங்களுக்கு எதிராக திரும்பக்கூடிய காலகட்டங்கள்.
பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
கும்பராசி வயதானவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், மூட்டு வலி தொந்தரவுகள் இருக்கும், கண் சம்பந்தப்பட்ட பார்வை குறைபாடு இது சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இருக்கும். கும்பராசி என்பவர்கள் உடல் நலத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்வது நன்மை. எந்த ஒரு நிலையிலும் பார்த்தீங்கன்னா உங்களது ராசிக்கு இப்ப குரு பார்வை இருக்கு. என்னதான் கடும் பாவகிரகங்கள் இந்த தொடர்புல இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பார்வையாக உங்களது ராசியவே இப்ப குரு பகவான் பார்வை செய்து கொண்டிருக்கிறார்.
அப்ப இது போன்ற நெருக்கடியான காலத்திலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குரு பார்வை ஒரு தன்னம்பிக்கையை ஊட்டி கொண்டிருக்கிறது. குருதான் உங்க குடும்பத்துல இருக்க பெரியவங்க. அப்ப பெரியவங்களை குறிக்கக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா குரு பகவான். அப்ப அவர்களுடைய வழிகாட்டுதல் ரொம்ப ரொம்ப அவசியம். அப்ப குடும்பத்துல உள்ள பெரியவங்களுடைய பேச்சை கேட்டு உங்கள் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு முடிவையும் எடுங்க. அப்ப நம்ம வழிபாட்டுக்கு வந்துருவோம். அப்ப எந்த மாதிரி வழிபாடு செய்தால் இந்த கும்பராசிக்கு வரக்கூடிய தாக்கங்கள் குறையும் அப்படின்னா, அப்ப உங்களோட ராசியில ராகு பகவான் இருக்கிறார். அப்ப அம்மன் வழிபாடு தொடர்ச்சியா செய்யணும் முதல்ல. அடுத்து பௌர்ணமி வழிபாடு தொடர்ச்சியா செய்யணும் ரெண்டாவது. அப்போ திங்கக்கிழமை வரக்கூடிய ராகு காலத்துல அம்மன் வழிபாடு தொடர்ச்சியா செய்யணும். காளி வழிபாடு உங்க ஊர்ல இருக்கக்கூடிய காளி வழிபாடு தொடர்ச்சியா செய்யலாம். அதே நேரத்துல ராசிக்கு 7ஆம் இடத்துல சிம்ம வீட்டுல கேது பகவான் இப்ப பயணிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால தொடர்ச்சியாக சிவன் வழிபாடு தொடர்ச்சியா செய்து வாருங்கள். ஏன்னா தன்னம்பிக்கை ஒரு மனுஷனுக்கு குறையும் போது பாத்தீங்கன்னா இறை வழிபாடு தான் நம்மளை பலப்படுத்தும். அந்த வகையில தன்னம்பிக்கையை ஊட்டக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா சூரியன் தான். உங்க ராசிக்கு 7ஆம் அதிபதி நிவர்த்தி ஸ்தானாதிபதியே சூரியன் வரார். அப்ப சூரியனுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா சிவன் தான். அப்ப ஜோதி வழிபாடு, சிவனுடைய வழிபாடு, வேற யாரையும் நம்பாதீங்க. சிவனுடைய வழிபாடு நிச்சயமாக இந்த கோச்சார கிரகங்கள் தரும் பாதிப்பு கண்டிப்பாக குறையும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.